நேற்று காலையில் சங்கரன்கோவில் நகரில் புதிதாக திறக்கப்பட்டிருக்கின்ற காருண்யா பார்க் நீச்சல் குளம் பற்றி ஒரு பதிவு போட்டிருந்தேன். அதை நிறைய வரவேற்பு. அதில் சிலர் சில விவரங்களை கேட்டிருந்தார்கள். சங்கரன் கோவிலில் வெளிநாடுகளில் வெளியூர்களில் இருக்கின்ற தம்பிகள் சங்கரன் கோவிலில் இது எங்கே இருக்கிறது என்று கேட்டார்கள். எவ்வளவு கட்டணம் என்று கேட்டிருக்கிறார்கள். சங்கரன்கோவில் நகரில் திருவேங்கடம் சாலையில் வட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு அடுத்து வலதுபுறம் இருக்கிறது. இதற்கு நேர் எதிரே சண்முகா நகர் சாலை பிரிகிறது. அந்த முனையில் ஊருக்குள் இருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. பெரியவர்களுக்கு ஒரு மணி நேரத்திற்கு கட்டணம் 100 ரூபாய், குழந்தைகளுக்கு கட்டணம் 60 ரூபாய். திறந்து 11ஆம் தேதி திறக்கப்பட்டது மே மாதம். ஏராளமான கூட்டம். இப்பொழுது பாருங்கள், கிட்டத்தட்ட 100 பேருக்கு மேல் மிகப்பெரிய வரவேற்பு கிடைத்திருக்கின்றது. வெளிநாடு நீங்களும் ஒரு முறை வந்து இந்த இங்கே அருவியும் இருக்கிறது, சுற்றி காட்டுகிறேன் பாருங்கள். சுற்றிலும் தென்னை மரங்கள், நல்ல இயற்கை காட்சி. இதில் அருவி அப்பப்போ விழுது. குழந்தைகளும் பெண்களும் பெரும் கூட்டம். இன்று ஞாயிற்றுக்கிழமை கிட்டத்தட்ட 100-150 பேர் குளித்துக் கொண்டிருக்கிறார்கள்.